அமுத்தி வச்சிருக்கிறார். அது இன்னும் போகலை, அது அமுத்தி தான் வச்சிருக்கார். நம்மகிட்ட இருந்து இன்னும் போகலை. இன்னும் ஆன்மா வந்து மலத்தோட தான் இருக்குது, ஆணவ மலத்தோட தான் இருக்குது. Quite dangerous. அதோட தான் இருக்குங்கிறதுக்கான ப்ரூஃபு தான் ஒவ்வொரு நாள் நைட்டும் நம்ம அந்த இருளுக்கு போகிறது. நாம் ஒவ்வொரு நாள் இரவும் நாம் உறங்குகிறோன்னு நம்ம சொன்னாலும் கூட அது இந்த உடம்பை பொறுத்த வரைக்கும் அது ஓய்வு எடுக்குது. அது நாள் முழுக்க அது உழைச்சிருச்சு, வேலை செஞ்சிருச்சு, அது ஓய்வு எடுக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற உயிர் இருக்க, அது இது ஓய்வெடுக்க ஆரம்பித்த உடனே இதனுடைய உபகாரம் அதுக்கு நின்று போச்சு. டெம்பரரியாக டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு, உபகாரம் நின்று போச்சு உயிருக்கு. உடம்போட உபகாரம் தத்துவங்களோடு சேர்ந்தால்தான் அறிவு விளக்கம் இருக்கிறது. தத்துவம் சேரவில்லை என்றால் அறிவு விளக்கம் இல்லை. இப்போ தத்துவங்களோடு சேர்ந்த அது அந்த உறக்க நிலைக்கு போகிற பொழுது அந்த தத்துவங்கள் எல்லாம் விலகின உடனே இது இருளுக்குள்ளே போய் விடுகிறது. அந்த இருள் என்ன? இப்போ நம்ம ஒரு தெளிவு தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு மனசில் பதிய வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆணவத்தை நாம் இருள் என்று சொல்ல முடியாது. ஆணவம் இருள் அப்படின்னு நாம் சொல்லுவது நாம் புரிஞ்சுக்கிறதுக்காக அதை அப்படி சொல்லுகிறதே சொல்றோமே தவிர, நமக்கு தெரிந்த இருளெல்லாம் பூத இருள் தான். நமக்கு தெரிஞ்ச ஒளியெல்லாம் பூத ஒளி தான். ஆனால் சிவம் பூத ஒளியும் இல்லை, ஆணவம் பூத இருளும் இல்லை. அப்ப அறிவு விளங்காத நிலையை நாம இருள்னு சொல்லுகிறோம். அறிவு விளங்கலை. அப்ப அந்த அறிவு விளங்காத நிலைக்கு, அந்த அறிவு விளங்காதபடிக்கு செய்வது ஆணவ மலம். அதுதான் கூடவே இருக்கு. அதனால தான் நம்ம ஒரு நாள் நைட்டும் அது விலகுனா அது வந்துடுது உடனே. இந்த பசங்களோட பையனோட சேராத, அதுவும் அந்த அடுத்த தெரு பையனோட சேராத, அவன் வந்து உன்னை படிக்க விடாமல் கெடுக்கிறான், அங்கே கூப்பிட்டு போகிறான் இங்கே கூப்பிட்டு போகிறான், வேண்டாம், அவனோட சேராத, என்ன தெரியுதா? சரிப்பா, அம்மா சொல்கிறபடி கேட்டு வீட்டில் இருந்து படி. அப்பாவும் அம்மாவும் இருக்கிற வரைக்கும் வீட்டில் அந்த பையன், அடுத்த தெரு பையன் வரமாட்டான். இப்போ அப்பாவும் அம்மாவும் ஏதாவது ஒரு வேலையாக வெளில போனாங்கன்னு வச்சுக்க, ஹலோ பெருசு ரெண்டு வெளில போயிருக்குடா, வந்துடுவான். அது மாதிரி தத்துவம்லாம் கண்ட உடனேயே உடனே பிடிச்சிரும் அந்த இருள் ஆணவம். நாம் புறத்தே பார்க்கிற இருள் அதல்ல, நாம் அங்கே அனுபவிக்கிற அனுபவத்திற்குரிய இருள். அந்த அனுபவத்தை நம்மால் சொல்ல முடியாது. ஆணவத்தினுடைய அனுபவத்தை பதிஞானம் வந்தால்தான் தெரிந்து கொள்ள முடியுங்கிறார். பசுஞானத்தினாலையும் பாசஞானத்தினாலையும் பொது இயல்பு தான் தெரியுமே தவிர சிறப்பு இயல்பு தெரியாது. எனவே ஆணவம் என்பது என்ன அப்படிங்கிறது பதிஞானம் வந்த பொழுதுதான் அந்த மலத்தினுடைய உண்மைத்தன்மை தெரியும். இப்ப நம்ம பார்க்கறது இந்த உடம்பினுடைய தத்துவங்களை நாம் நீங்கிய உடனேயே அந்த இருளுக்கு நாம் சென்று விடுகிறோம். அதை இருள் என்று சொல்லுகிறோமே தவிர அதை இருளாக நாம் அது அப்படி தெரிஞ்சுக்கலாமேன்ட்டு தான் அதை அப்படி சொல்றது. இல்லாட்டி எப்படி புரியும்? விளக்கம் இல்லாத நிலை.